முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிந்தனைகள் தொடர்பாக எழக்கூடிய ஒரு சில கேள்விக்குண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக முதல் கேள்வியாக, ஐயா எப்பொழுதும் இறை சிந்தனையில் இருப்பது சரியா அல்லது தவறா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், நாம் ஏற்று ஆற்றக்கூடிய கடமைகளையும் பொறுப்புகளையும் தவிர்த்துவிட்டு இறை சிந்தனையில் இருப்பது தான் தவறாக சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நாம் ஏற்று ஆற்றக்கூடிய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரிவர செய்து கொண்டே இறை சிந்தனையில் இருப்பது தான் ஆக சிறந்த நல்ல பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மேலும் ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இறை சிந்தனையும் வருகின்றது, தர்ம நெறிக்கு எதிரான சிந்தனைகளும் வருகின்றது, என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்களுக்கான பதில்களை தெரிந்து கொள்வோம். ஆக நமது கண்கள் வழியாக பார்க்கின்ற காட்சிகள், படிக்கின்ற விஷயங்கள், தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல்கள், நமது செவிகள் வழியாக கேட்கின்ற அத்தனையும் தான் நமக்கு சிந்தனைகளாகவும் எண்ணங்களாகவும் எழுகின்றது. ஆக இவைகளை நாம் சரி செய்து கொண்டாலே அத்தனையும் நமக்கு சரிவர நிகழும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் நமது ஐந்து புலன்களையும் சுத்தியாக தர்ம நெறிக்கு ஒப்பாக கூடியதாக மாற்றி கொண்டாலே நமக்கு இது போன்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் எழாது என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இது போன்ற ஆன்மீக சார்ந்து எழக்கூடிய சந்தேகங்கள் ஏதேனும் இருந்தால் தயங்காமல் கருத்துரை பற்றி என்று அழைக்கப்படுகின்ற கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளே லிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.